தீவிரவாத தாக்குதல் யாருக்கும் உகந்ததல்ல எந்த தேசத்திற்கும் கையெழுத்து நீட்டுக்கான கையெழுத்து முறை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தப்ப நீட்டு நடைபெறுகிறது அவர்கள் ஆட்சி நீட்டிக்கவும் முடியாது என்பதை நீட் சொல்கிறது இங்கே மக்கள் எல்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் முதலமைச்சர் பாராட்டு மழையில் நனைந்து கொண்டிருக்கிறார் உங்கள் ஆட்சியை கலைத்தது காங்கிரஸ் உங்களை எமர்ஜென்சி சிறையில் அடைத்தது காங்கிரஸ் இலங்கையில் நம் தமிழ் சொந்தங்களை கொன்றது காங்கிரஸ் ஆக இந்த காங்கிரஸோடு எந்த பிரஷர்ல நீங்க கூட்டணி வைத்தீர்கள் முப்பது மார்க் கூட பாஸ் பண்ண முடியலனா அவங்க எப்படி இன்னொரு கிளாஸுக்கு போய் அவங்க திறமையாளர்களாக ஆவாங்க எந்த ஆட்சியிலையும் குழந்தைகளுக்கு மத்தியில சாதிய வேற்றுமை வந்து அவர்கள் அடித்துக்கொண்டது கிடையாது இந்த ஆட்சியில மட்டும்தான் நடக்குது திராவிட முன்னேற்ற கழகம் தான் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் நேற்று அப்ப அது சர்வாதிகாரமா பிரஷரா கூட்டணி மேல நீங்க பிரஷர் வைக்கிறீங்க நாங்க பிரஷர் வைக்கிறோமா மத்திய அரசு மக்களுக்கான எல்லா மாநிலங்களும் புதிய கல்விக் கொள்கையை பின்பற்றி மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கும் போது தமிழகம் அதை அரசியலாக்கிக் கொண்டது வேலை வேண்டுமா ப்ளூ ஓஷன் இருக்கிறது டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு தாங்குமிடம் இஎஸ்ஐ பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை பெண்களுக்கு முன்னுரிமை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் ப்ளூ ஓஷன் மாணவிகள் அத்தனை பேருக்கும் எங்களது உளமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மாணவர்கள் மிக நன்றாக எழுத வேண்டும் தேர்வாக வேண்டும் என்பது அனைவரின் விருப்பம் ஒருவேளை நமக்கு இந்த வகையில் தேர்வாகவில்லை என்றால் கூட இன்னும் இரண்டு வாய்ப்புகள் இருக்கிறது அதனால்தான் நீட் என்பது தேர்வு என்பது முதன்மையானது என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அது மட்டுமல்ல இன்று நாடு முழுவதும் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் நீட் எழுதுகிறார்கள் இதில் ஒன்றரை லட்சம் குழந்தைகள் தமிழ்நாட்டிலிருந்து எழுதுகிறார்கள் ஆக அரசியல் செய்வதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மாணவர்கள் தங்கள் எதிர்காலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் தமிழக மாணவர்கள் என்பதை இது வலியுறுத்துகிறது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து இது ஐந்தாவது நீட் முதல் நீட்டே நடக்க விட மாட்டோம் என்று சொன்னார்கள் ஆக அதிலிருந்து இவர்கள் எதையுமே இவர்கள் நடக்கிறோம் செய்கிறோம் என்று சொல்வதை செய்ய முடியாது என்பதை இன்று நீட்டாக சொல்லிக் கொள்கிறோம் நாங்கள் அடுத்து இன்று முக்கியமாக நம் பத்திரிகை சகோதரர்கள் எல்லாம் அழைத்தது நாம் மனதிற்கு மிகுந்த வருத்தம் அளிக்கக்கூடிய பஹல்காம் காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல் பயணிகள் மீது என் தேனிலவு சென்ற பயணிகள் மீது கூட தாக்குதல் நடந்து உண்டடிப்பட்டு அதில் குறிப்பாக ஆண்கள் என்று பாகுபாடு பார்த்து கொல்லப்பட்டு என்று மிக மிக மோ சோகமான சூழ்நிலையில் இந்த நாடு மட்டுமல்ல உலகமே இருக்கிறது இன்று தமிழகத்தில் கூட சில ஆதரவு குரல்கள் வரவில்லை என்றால் கூட பாரத தேசத்திற்காக முப்பது நாடுகள் முப்பது நாடுகள் தங்களது ஆதரவு குரலை தெரிவித்திருக்கிறார்கள் இது ஒன்றே நம் பாரதத்திற்கு உலக அரங்கில் தீவிரவாதத்தை எதிர்ப்பதற்கு எந்த அளவிற்கு ஆதரவு இருக்கிறது குறிப்பாக நம் பாரத பிரதமருக்கு எந்த அளவிற்கு ஆதரவு இருக்கிறது வெளிநாடு செல்கிறார் செல்கிறார் என்று சொல்லி கொண்டிருந்தால் விமர்சனம் செய்து கொண்டிருந்தார்கள் ஆனால் வெளிநாடு சென்றது நம் நட்புறவிற்காகவும் நம் நாட்டிற்கு ஒரு பிரச்சனை வந்தால் உலகில் பல நாடுகள் நம்மோடு இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நல்லெண்ண அடிப்படையில் அவர் சென்று வந்த பயணங்கள் இன்று நல்லெண்ண அடிப்படையில் நமக்கு உதவுகிறது அதனால் இன்று தீவிரவாத தாக்குதல் யாருக்கும் உகந்ததல்ல எந்த தேசத்திற்கும் உகந்ததல்ல பாரத தேசத்திற்கு ஒட்டுமொத்தமாக உகந்தது அல்ல ஏனென்றால் மற்ற தேசங்களை விட நாம் ஒரு தீவிரவாத நாட்டை பக்கத்திலேயே வைத்து கொண்டிருக்கிறோம் அந்த வ வகையில் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் தான் அனைவரின் எண்ணம் அதனால் அந்த தீவிரவாத தாக்குதலை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாளை ஐந்து மணி மாலை நாளை மாலை நான்கு மணிக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது சென்னையில் ஏழு மாவட்டத்தை சார்ந்து சேர்த்து சென்னையில் நடைபெறுகிறது மற்ற அறுபத்தி ஓரு மாவட்டங்கள் அந்தந்த மாவட்டங்களில் நடைபெறுகிறது இதில் தலைவர்கள் அனைவரும் இதில் தலைமை தாங்குகிறார்கள் முக்கியமாக சென்னையில் நடக்கும் ஆர்ப்பாட்டத்திற்கு நமது மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயனார் நாகேந்திரன் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள் அவர்களோடு நானும் கலந்து கொள்கிறேன் அதேபோல கோவையில் நடக்கும் ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் மாநில தலைவர் தம்பி அண்ணாமலை அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள் சகோதரி சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள் மதுரையில் முன்னாள் மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள் திண்டுக்கல்லில் மரியாதைக்குரிய அண்ணன் முன்னாள் தேசிய செயலாளர் மாநில தேசிய செயற்குழு உறுப்பினர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள் ஆக முக்கிய நகரங்களில் இந்த முக்கிய தலைவர்கள் தலைமை தாங்குகிறார்கள் அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த மாவட்டத்தை சார்ந்த முக்கிய தலைவர்கள் மாவட்ட தலைவர்கள் தலைமையில் மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம் தீவிரவாத தாக்குதலுக்கு எந்த வகையிலும் இந்தியா ஒத்துப்போகாது என்பதை வலியுறுத்துவதற்கான ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது பாகிஸ்தானை பற்றி சொல்லும் பொழுது பாகிஸ்தானை சார்ந்த அதிகாரி சொன்னார் சிந்து நதியில் ரத்தம் ஓடும் என்று சொன்னார் இந்தியா என்ன பதில் சொன்னது என்றால் ரத்தமும் தண்ணீரும் ஒரு சேர ஓட முடியாது என்பதில் நாங்கள் தீவிரமாக இருக்கிறோம் என்று சொன்னார்கள் ஆக அது மட்டுமல்ல இந்தியா எவ்வளவு பெருந்தன்மை உள்ள நாடு என்றால் ஏறக்குறைய ஆறாயிரம் விசாக்கள் சென்ற வருடம் மட்டும் பாகிஸ்தான் சகோதர சகோதரிகளுக்கு இங்கே வந்து சிகிச்சை அளிப்பதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இங்கே உள்ள சில எதிர்க்கட்சிகள் இங்கே உள்ள சிகிச்சை அளிப்பவர்களாக இருக்கட்டும் பாகிஸ்தானை சார்ந்தவர்களாக இருக்கட்டும் பாகிஸ்தான் விசா தடுக்கப்படுகிறது முடக்கப்படுகிறது என்று சொல்வதை விட தீவிரவாதம் முடக்கப்படுகிறது என்று சொல்வதுதான் சரியான வாதமாக இருக்கும் ஆக பயங்கரவாதமும் தீவிரவாதமும் தடுக்கப்படுவதற்காக பாகிஸ்தானில் உள்ள விசாக்கள் தடுக்கப்படுகிறது என்பது மட்டுமல்லாமல் இங்கே சிகிச்சை பெற்று கொண்டிருப்பவர்கள் வெளியேற வேண்டும் என்று ஒரு கால நிர்ணயம் கொடுக்கப்பட்டது மனிதாபிமானம் மற்றதாக இல்லை மனிதாபிமானமற்ற செயலுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாகத்தான் நாம் எவ்வளவு மனிதாபிமானம் உள்ளவர்களாக இருப்பதானால் அதற்கு கூட சற்று தளர்வு கொடுத்திருக்கிறார்கள் சிகிச்சை அளிப்பவர்களுக்கு சிகிச்சை பெற்றுக் ஆனால் தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களில் எங்கெல்லாம் பாகிஸ்தானியர்கள் இருக்கிறார்கள் என்பதை தீவிரமாக கண்டுபிடித்து அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்றும் தமிழக அரசிற்கு நான் எங்களது பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் ஆக மனிதாபிமானமற்ற தான் நாம் எதிர்க்கிறோமே தவிர நாம் வேறு எதையும் எதிர்க்கவில்லை என்னை பொறுத்தமட்டில் மட்டில் எல்லாம் நாளை எல்லோரும் ஒன்று கூடுவது கட்சி பாகுபாடின்றி கட்சி எல்லையின்றி இன்று எல்லோரும் ஒன்று கூடுகிறார்கள் நீங்கள் சொன்ன பார்த்தீர்கள் என்றால் தெலுங்கானாவில் இஸ்லாமிய கட்சியை சார்ந்த உவேசி கூட இந்தியாவோடு நாங்கள் நிற்கிறோம் பாகிஸ்தான் இந்தியாவில் உள்ள சகோதரர்களை மதத்தை சொல்லி பிரித்தாள பார்க்கிறார்கள் என்ற கருத்தை ஒரு இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார் அதனால் எல்லோரும் மதம் சார்ந்து அல்ல இது மனம் சார்ந்து எல்லோரும் ஒன்று கூடி நிற்கிறோம் இதை தான் நாங்களும் வலியுறுத்துகிறோம் வேண்டும் என்ற இதை பத பிரச்சனையாக எதிரானியில் உள்ளவர்கள் தான் எடுக்கிறார்களே தவிர நாம் மனம் சார்ந்ததாக மனிதம் சார்ந்ததாக நாம் இதை அணுகுகிறோம் நம் நாட்டிற்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் நம் நாட்டின் மீது தாக்குதல் நடந்ததற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் நம் நாட்டு குடியர் குடிமக்கள் மீது ஏற்பட்ட தாக்குதலை நாம் எதிர்க்கிறோம் என்பதை நாம் தீவிரவாதத்தை தீவிரமாக எதிர்க்கிறோம் என்ற வகையில் நாளை ஆர்ப்பாட்டம் நடைபெறும் ஆக பாகிஸ்தானியர்கள் யார் இருந்தாலும் நாட்டின் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அவர்களெல்லாம் வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையும் நாம் வைக்கிறோம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல நீட்டை பற்றி சொல்லும் பொழுது முதல் கையெழுத்து நீட்டுக்கான கை வேற சொல்லலை முதல் கையெழுத்து நீட்டுக்கான கையெழுத்துன்னு சொல்லி ஐந்தாவது முறை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தப்போ நீட் நடைபெறுகிறது ஆக நீட்டாக அவங்களால் எதுவும் செய்ய முடியாது என்பதை நீட் ஆனால் அவர்கள் ஆட்சி நீட்டிக்கவும் முடியாது என்பதை நீட் சொல்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபார் டிஎம்கே கவர்மெண்ட் அது மட்டுமல்ல இந்த நான்காண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது எங்கள்கிட்ட கேட்காதுங்க போராடி கொண்டிருக்கும் செவிலியர்களிடம் கேளுங்கள் அவர்கள் தற்காலிக செவிலியர்கள் ஏறக்குறைய பதினான்காயிரம் பேர் அரை சம்பளம் வாங்கி கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் கரோனா காலத்தில் பணியாற்றிய மருத்துவர்களிடம் கேளுங்கள் ஜாக்டோஜியோ அவர்களிடம் கேளுங்கள் காவலர்களிடம் கேளுங்கள் காவலர் படிப்புக்கு படித்த இளைஞர்கள் பரீட்சை எழுதிவிட்டு தேர்வாகாமல் இருக்கிறார்கள் பணி நிற செய்ய ஆதரவு கிடைக்காமல் இருக்கிறார்கள் பரீட்சை எழுதுவதும் தடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது துப்புரவு தொழிலாளர்கள் நேற்று அங்கன்வாடியை சார்ந்த குழந்தைகளை பார்த்து கொள்ளுகின்ற அங்கன்வாடியை சார்ந்த தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் இங்கே மக்கள் எல்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் முதலமைச்சர் பாராட்டு மழையில் நனைந்து கொண்டிருக்கிறார் கட்டாயப்படுத்தி பாராட்டு விழாக்கள் நடைபெற இருக்கிறது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது விளம்பரங்கள் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மக்களுக்கு செலவிடக்கூடிய பணத்தை விளம்பரமாக செலவிட்டு போராடி கொண்டிருங்கள் ஒரு பக்கம் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை மக்களை பற்றி கவலை இல்லை நாங்கள் கொண்டே இருப்போம் என்று எல்லாவற்றிற்கும் பாராட்டு எதுக்கு பாராட்டு நான் கேட்குறேன் என்ன சாதனை மாநில சுயாட்சி நாயகனுக்கு பாராட்டம் என்ன மாநில சுயாட்சி நாயகன் அடைந்தால் திராவிட நாடு த என்றால் கு சுடுகாடு என்று சொன்னவர்கள் இன்னைக்கு எந்த நிலையில் இருக்கிறீங்க அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறாரு அதிமுகவை பாஜக ப்ரெஷர் செய்து கூட்டணியில் வைத்து கொண்டார்களாம் அண்ணன் ரொம்ப ப்ரெஷரில் இருக்கார் இன்னும் கொஞ்சம் ப்ளட் ப்ரெஷர் கண்ண பார்த்தா இன்னும் அதிகமாக ப்ரெஷரில் இருக்காருன்னு கண்டுபிடிக்கிறோம் நான் கேட்குறேன் என்ன ப்ரெஷரில் காங்கிரஸ் கூட நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள் உங்கள் ஆட்சியை கலைத்தது காங்கிரஸ் உங்களை எமர்ஜென்சி அப்போ சிறையில் அடைத்தது காங்கிரஸ் இலங்கையில் நம் தொன் தமிழ் சொந்தங்களை கொன்றது காங்கிரஸ் ஆக இந்த காங்கிரஸோடு எந்த ப்ரெஷரில் நீங்கள் கூட்டணி வைத்தீர்கள் ராஜமன்னார் கமிட்டி என்று போட்டு மாநில சுயாட்சிக்காக ஒரு கமிட்டி போடுகிறீர்கள் இன்றைக்கி ஒரு கமிட்டி போட்டோம் என்ன கமிட்டி போட்டாலும் அது தீர்வு கிடைக்காது தீர்வு கிடைத்தால் அவர்கள் அதை பின்பற்ற மாட்டார்கள் என்பதற்கு இதுக்கு முன்னைய உதாரணங்கள் இருக்கிறது ராஜமன்னார் கமிட்டின்னு ஒன்று போட்டாங்க ரெண்டு வருஷத்தில் அவங்க கொடுத்த எந்த ரெக்கமெண்டேஷனையும் பின்பற்றலை உடனே இந்திரா காந்தி கூட சரண்டர் ஆனாங்க ஆக என்ன ப்ரெஷரில் நீங்கள் காங்கிரஸோடு சரண்டர் ஆனீர்கள் என்று கேட்கிறேன் அதனால் அதிமுக பாஜக கூட்டணி வந்ததிலிருந்து அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த ப்ரெஷரில் இருக்கிறார் அதனால் ப்ரெஷரில் இந்த கூட்டணி நடைபெறுகிறது ஏற்படுத்தப்பட்டது என்று சொல்கிறார் நாங்கள் ரொம்ப ப்ளஸ் ப்ரெஷர்ல இல்லை நாங்கள் ப்ளஷராக இருக்கோம் அதாவது அதாவது அவங்க அதாவது அறிவுபூர்வமாக எதிர்க்கு என்றாலும் ஸ்டாலினின் அமைச்சரவை எதிர்ப்பு தெரிவிக்குங்க சிபிஎஸ்சில் ஐந்து எட்டுக்கு பொது தேர்வு நடக்கும் இதில் அன்பின் ம மகேஷ் பொய்யாமொழி பொய்யா பேசி கொண்டு இருக்கிறார் ஏதோ ட்ராப் அவுட் இருக்குமா அவங்கள அதே பள்ளியில் அதே வகுப்பில் உட்கார வைத்து விடுவார்களாம் இதை தெளிவாக மத்திய அரசின் திட்டம் எதுவுமே மக்களுக்கானது மாணவர்களுக்கானது இந்த பரீட்சை எட்டாவது பரீட்சை எப்படி தருமா நடக்கும் ஒருவேளை அவங்க ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா இரண்டு மாதங்களுக்கு சிறப்பு ஆசிரியர்களை போட்டு அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து இரண்டாவது மாதத்தில் திருப்பி பரீட்சை வைக்கப்படும் அந்த பரீட்சையில் பாஸ் ஆகுனா உடனே அவங்கள அடுத்த கிளாஸுக்கு அந்த லீவ் நேரத்தில் பரீட்சை வச்சு அடுத்த கிளாஸுக்கு உங்களை ப்ரொமோட் பண்ணி விடுவாங்க எந்த தமிழக மாணவரும் மாணவியும் ரெண்டு மாதம் சிறப்பு பயிற்சிக்கு பின்பு ஃபெயில் ஆக மாட்டாங்க அன்பின் பொய்யாமலுக்கு வேணால் அது புரியாமல் இருக்கலாம் ஆனால் எனக்கு மாணவர்களை பற்றி நன்றாக தெரியும் இன்னொன்று சென்ட்ரல் போர்டில் பாஸ் சதவீதம் முப்பது மார்க்கு தமிழ்நாட்டில் முப்பத்தி அஞ்சு ஆக முப்பது மார்க்கு கூட பாஸ் பண்ண முடியலன்னா அவங்க எப்படி இன்னொரு கிளாஸுக்கு போய் அவங்க விற் திறமையாளர்களாக ஆவாங்க சரி எட்டாவது ஆல் பாஸ் கொடுத்துருங்க ஒன்பதாவதில் ஆக ஒன்போதாவது தடுமாற மாட்டார்களா ஆக ஒன்பதாவதில் தடுமாற்றக்கூடாது இருக்கிறதுக்காக அவர்கள் தடம் பதிக்க வேண்டும் என்பதற்காக எட்டாவதிலேயே அவர்கள் பலம் பொருந்திய மாணவர்களாக மாற்றுவதற்கான சக்தி இது ஒன்றை சொல்லுவாங்க இன்னொன்றை சொல்ல மாட்டாங்க ஃபெயில் ஆக்குவாங்கன்னு சொல்கிறாங்களே தவிர ஃபெயிலான மாணவர்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி அவர்கள் ரெண்டு மாதத்தில் திருப்பி பறிச்ச வச்சு அவங்கள பாஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறது கிடையாது இப்போ மத்திய நீங்கள் மாநிலங்கள் எதை நீ வேண்டுமானாலும் நீங்கள் பின்பற்றி கொள்ளுங்கள் ஆனால் மத்திய அரசிற்கு உரிமை இருக்கிறது அவர்கள் நடத்தும் சிபிஎஸ்சியில் இப்படிப்பட்ட இன்னொன்று நான் சொல்கிறேன் ப்ரெஷர் ப்ரெஷர்னு சொல்கிறாருல தமிழக பாடத்திட்டங்களில் கூட ஒரே பரீட்சை தான் ப்ரெஷரோடு எழுதணும் சிபிஎஸ்சியில் ரெண்டு பரீட்சை வைக்கிறாங்க அதில் ரெண்டில் எதில் அதிக மார்க் வாங்குனாங்களோ அந்த பரீட்சை மார்க்கை எடுத்துக்கிறாங்க இன்னொன்று சிபிஎஸ்சி சிலபஸ் பதினஞ்சு சதவீதம் குறைக்கப்பட்டிருக்கிறது இன்னைக்கு அன்பின் பொய்யாமொழி சொன்னால் கடனை உடனே வாங்கி சிபிஎஸ்சியில் சேர்க்கிற மா பெற்றோர் இதுவே தப்பு அப்போ நீங்கள் உங்களோட அரசாங்க பள்ளிகள் சரியா இல்லை அதனால் தமிழகத்து பெற்றோர் கடனை உடனே வாங்கி சிபிஎஸ்சியில் சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள் என்பதை சொந்த வாக்குமூலமாகவே நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் ஆக பள்ளி கல்வித்துறை இதில் வேறு நீங்கள் வந்து பள்ளி கல்வித்துறையை வந்து நான் வந்து மத சடங்காக மாற்ற மாட்டோம் மூட நம்பிக்கை அங்கே இருக்கக்கூடாது சோஷியல் ஜஸ்டிஸ் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் ஸ்டாலின் தலைமையில் உள்ள பள்ளியில் தான் அறிவாள் அறிவுக்கு பதிலாக அறிவால் இருக்கிறது பையில் ஒற்றுமைக்கு பதிலாக சாதிய வேற்றுமை இருக்கிறது இதுவரைக்கும் எந்த ஆட்சிலையும் குழந்தைகளுக்கு மத்தியில் சாதிய வேற்றுமை வந்து அவர்கள் அடித்து கொண்டது கிடையாது இந்த ஆட்சியில் மட்டும்தான் நடக்குது இந்த ஆட்சியில் மட்டும்தான் குடிநீரில் மலம் கழி கலக்கப்பட்டது கழிக்கப்பட வேண்டிய மலம் கலக்கப்பட்டது எல்லா விதத்திலும் சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறீர்கள் நீங்கள் சமூக நீதி மட்டும் பகுத்தறிவு மட்டும்தான் பகுத்தாய்ந்த அதி அறிவே உங்களுக்கு இல்லையே நீங்க என்ன சிபிஎஸ்சியில் சொல்லி கொடுக்குறாங்க பாண்டிச்சேரியில் நான் பெருமையா சொல்லுவேன் அனைத்து அரசாங்க பள்ளிகளிலும் சிபிஎஸ்சி ஆகிவிட்டது அதனால் கடனை உடனே வாங்கி பெற்றோர் சேர்க்க வேண்டியதில்லை அனைத்து குழந்தைகளுக்கும் உயர்கல்வி உடனே இங்கே உள்ளவங்க சொன்னாங்க தமிழை ஒழித்து விட்டார்கள் என்ன அதே சிபிஎஸ்சிக்கு தமிழ் பாடநூல் தமிழகத்தில் இருந்துதான் கொண்டிருக்கிறது என்ற எண்ணம் கூட என்ற தகவல் கூட தெரியாமல் தமிழகத்தை சார்ந்தவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அதனால இன்று பள்ளி கல்வியை தயவு செய்து மாணவர்களும் பெற்றோர்களிடம் விட்டுவிடுங்கள் உங்கள் அரசியல் ஆக்காதீர்கள் என்று தான் நான் கேட்டுக்கொள்கிறேன் அறிவியலுக்கு புறம்பானதுன்னு எதை சொல்றாரு நான் கேட்குறேன் பகுத்தறிவு என்று அவர் சொல்கிறார்கள் நம்பிக்கை நம்பிக்கை மூட என்று எப்படி சொல்ல முடியும் நான் சின்ன வயசுல இருந்து திருநீர் வச்சுட்டாங்க நான் போவேன் இது என்னோட உரிமைங்க ஹிஜாப் போடுறது உரிமை இல்லையான்னு இல்லையான்னு சொல்றீங்க பார்க்கலாம் இப்போ இன்னொரு மதத்திற்கு இருக்கின்ற உரிமை இந்து மதத்திற்கு ஏன் இல்லைன்னு நான் கேட்குறேன் நீங்கள் மூட நம்பிக்கை என்றால் அது மூட நம்பிக்கை ஆகிவிடுமா எங்களுக்கு மூல நம்பிக்கை இருக்கிறது பொட்டு வச்சுட்டு தான் நாங்கள் போவோன்னு அந்த நம்பிக்கை இருக்குது அதை எதிர்க்கிறதுக்கு நீங்கள் யார் மக்களின் மன உணர்வை எதிர்ப்பதற்கு நீங்கள் யார் இதைத்தான் நாங்கள் கேள்வி கேட்கிறோம் மக்கள் கேள்வி கேட்க வேண்டும் நான் கயிறு கட்டணும் என்னை கட்டியிருக்கேன் இந்த கயிறு எனக்கு நம்பிக்கை தருகிறது என்றால் நான் கட்டுகிறோம் தாலியம் கட்டுறாங்க ஆக நம்பிக்கையில் ஏன் நீங்கள் தடை இருக்கிறீர்கள் அது ஏன் மூல நம்பிக்கை நீங்கள் மூட நம்பிக்கை நீங்கள் கேட்கிற மூட நம்பிக்கை அளவுகோல் உங்களை பொறுத்தவரையில் என்ன திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாநாடு நடக்க வேண்டும் என்றால் பூமி பூஜை செய்வார்கள் அவர்கள் செய்தால் அது பகுத்தறிவு அவங்க வீட்டில் வந்தால் பெரிய பூசணிக்க திருஷ்டிப்பட்டு விடக்கூடாதுன்னு உடைப்பாங்க அது அவர்களுக்கு பகுத்தறிவு எங்களுக்கு மூட நம்பிக்கை சும்மா கதை விட்டுகிட்டே இருக்க வேண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கொஞ்சம் எல்லா அமைச்சர்களும் நம்ம ஜெயிலில் இருக்க போடுறாங்களோ அமைச்சர்கள் இருக்க போகிறாங்களான்ற அது வேறு பதற்றத்தில் இருக்கிறாங்க இங்கே எல்லா அமைச்சர்களும் பிரச்சாரத்துக்கு போக முடியுமா போக முடியாதா சிறைச்சாலைக்கு போகுமா வழக்காடு மன்றத்துக்கு போகுமா இருக்கிற அமைச்சர்கள் பாதி பேர் வழக்குகள் இருக்குது வழக்கமாக வேலை செய்ய போகிறோமா வழக்காடு மன்றத்துக்கு போட போகிறோமா இதெல்லாம் அவங்க யோசனை செய்து கொண்டு இருக்கும்போது அண்ணன் ஸ்டாலின் கொஞ்சம் பொறுமையாக அவங்க அமைச்சரவையில் என்ன நடக்குது அவங்க கூட்டணியில் என்ன நடக்குது எங்கள் கூட்டணியை பார்த்து கொண்டு இருக்கிறார் அண்ணன் திருமாவளவன் கொடியேற்ற முடியவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார் கம்யூனிஸ்ட்டுகள் தொழிலாளர்கள் நலன் பாதுகாக்கப்படவில்லை என்று அவர்கள் அந்த செல்ஃபோன் பிரச்சாரத்தில் கூட பிரிவினை சாம்சங் பிரச்சாரத்தில் பிரிவினையில் அவங்க பேசி கொண்டிருக்கிறார்கள் துணை முதலமைச்சர் என்று அண்ணன் செல்வ பெருந்தகைக்கு ஒரு போஸ்டர் ஓட்டினோடனே அது கிழிக்கப்படுகிறது தம்பி கார்த்திக் சிதம்பரம் போன்றவர்கள் எங்களுக்கும் ஆட்சியில் உரிமை இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க அதுக்கு என்ன சொல்கிறீங்க அது மட்டும் இல்லை திராவிட முன்னேற்ற கழகம்தான் வேட்பாளர்களை தேர்வு செய்யணும்னு நேற்று அப்போ அது சர்வாதிகாரமா பிரஷரா கூட்டணி மேலே நீங்கள் ப்ரெஷர் வைக்கிறீங்க நாங்கள் ப்ரெஷர் வைக்கிறோமா ஆக எல்லா ப்ரெஷரையும் அவங்க வைத்துக்கொண்டு மற்றவர்கள் மீது ப்ரெஷர் ப்ரெஷர் என்று சொல்லிக்கொண்டு அவங்க ரொம்ப ப்ரெஷரில் இருக்காங்க அப்படின்னு தெரிகிறது அதாவது சகாயத்துக்கும் அச்சுறுத்தல் இருக்கிறது மதுரை ஆதீனத்திற்கும் அச்சுறுத்தல் இருக்கிறது ஆக எல்லோருக்குமே அச்சுறுத்தல் இருக்கும்பொழுது என்ன நாங்கள் கொண்டாடி கொண்டிருப்போம் என்ன அர்த்தம் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது என்று சகாயத்திற்கு நேற்று காவல்துறை திருப்பி நாங்கள் காவல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அது உயர்நீதிமன்றம் எல்லாம் அவங்க வேண்டுகோள்லாம் வைத்ததற்கு பின்பு காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லையே தமிழ்நாட்டில் காவல்துறையில் உள்ள ஒரு சகோதரியே எனக்கு பாதுகாப்பு இல்லை நான் வந்து சிலற்றை எதிர்த்து பேசியதனால் எனது அலுவலகம் எரிக்கப்பட்டது என்று தமிழ்நாட்டில் தான் ஒரு காவல்துறை அதிகாரி தனது குற்றச்சாட்டை வைத்தார்கள் அதனால் இன்றைக்கி ரொம்ப ப்ரெஷரில் இருக்காங்க கொஞ்சம் ஈஸாகட்டும் ப்ரெஷருக்குற மாதிரி கவலைப்பட வேணுன்னு அது ப்ரெஷரில் இருக்காங்க அவங்க அவங்க ப்ரெஷர் பண்ண படுறாங்க திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா இடத்த பற்றி கவலை இல்லையா ஆனால் அவர் அடியில் அடியில் இருப்பார் விட மாட்டாங்களாம் ஆனால் இருப்பாங்களாம் காங்கிரஸ் வந்து அறுபது சீட்டுக்கு மேலே நாங்கள் கேட்போம் ஆனால் அவங்க கீழே இருப்பாங்களாம் ஆக அவங்க மேலே பூசி மொழிக் கொண்டு இருக்கிறார்கள் உள்ள பெரிய பிரச்சனை அவங்களுக்கு தானே தெரியும் இல்லைன்னா ஏன் பாஜக அதிமுக கூட்டணி பற்றியே கொண்டு இருக்கிறார்கள் அதனால நாளைய ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுமக்களைப் போலவே நம் பத்திரிகை சகோதர சகோதரிகளும் வந்து ஆதரவு தெரிவிக்க வேண்டும் எது நம் மக்களை பாதுகாப்பதற்கான ஆர்ப்பாட்டம் நம் எதிரிகளை எதிர்ப்பதற்கான ஆர்ப்பாட்டம் பரவாயில்ல அக்னியா கக்குவார்டு அவருக்கே தெரியும் நான் என்ன புகழ் நான் நீங்கள் பத்திரிகை புரட்டி பாருங்கள் நான் ரெண்டு மாநில கவர்னராக இருந்து இதை விட நல்லா பணியாற்றினேன் எனக்கா அதை சொல்லி கொண்டு இருக்கிறேன்னா இல்லை அதனால நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் எங்களை பார்த்துக்கொள்வோம் அண்ணன் சேகர் பாபு அவர்களும் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம் என்ன கொஞ்சம் குடமுழுக்கு இடமுழுக்கெல்லாம் இருந்தால் நாங்கள்லாம் முடிச்சிருங்க இல்லைனா அவருங்க நீங்கள் போக முடியாது அண்ணன் ஸ்டாலின் ஒரு குடமுழுக்கு கூட அவங்க போனதில்லை இனிமேல் எந்த குடமுழுக்குக்கும் போக முடியாத அளவிற்கு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் நேற்று விளிஞ்சம் ஏர்போர்ட்டுக்கு போர்ட்டுக்கு அந்த மாநில முதலமைச்சர் வந்து வரவேற்றிருக்கிறார் அந்த மாநிலத்தை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் மேடையில் இருந்திருக்கிறார் ஆனால் நான் தெலுங்கானா கவர்னராக இருக்கும்போது கேசிஆர் எதற்கும் பிரதமரை வரவேற்கவில்லை என்று வீட்டில் இருக்கிறார் அதே போல அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் பிரதமரை எதற்கும் வரவேற்கவில்லை ரெண்டாயிரத்தி இருபத்தில் வீட்டில் இருக்க போகிறார் அதைத்தான் நாங்கள் சொல்லிக்கொண்டோம் இப்போ நாங்கள் திருப்பி திருப்பி நாங்கள் சொல்லிட்டோம் மத்திய அரசு மக்களுக்கான எல்லா மாநிலங்களும் புதிய கல்விக் கொள்கையை பின்பற்றி மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கும் போது தமிழகம் அதை அரசியலாக்கி கொண்டிருக்கணும் திருப்பி திருப்பி சொல்றோம் அவ்வளவுதான் நன்றிப்பா

அவர்களை பலப்படுத்துங்கள் நான் பலப்படுத்து புதுச்சேரியில் அரசாங்க பள்ளிகள் அவர்களுக்காக பத்து சதவீதம் கொடுத்தது மட்டும் இல்லாம அவர்களுக்கு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுது தமிழக அரசை கேட்கிறேன் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் நடத்துங்கள் பயிற்சி பிரச்சனைனா அதை தடுங்கள் நான்